அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சங்க இலக்கியங்களில் வர்ணனைகள். வர்ணனைகள் என்றால் என்ன அப்படின்னா, சிந்தனையில் தோன்றும் காட்சிகளை படிப்பவர்கள் முன்னாலும் பார்ப்பவர்களின் கண்ணாலும் கற்பனை இல்லாமல் தம் முன்னே தானும் அங்கு இருப்பது போல் உணர வைப்பதே வர்ணனையாகும். எந்த ஒரு படைப்பும் வர்ணனை இல்லாமல் சிறப்பு பெறாது. அந்த வகையில் சங்க இலக்கியங்களில் வர்ணனைகள் பொக்கிஷமாக கொட்டி கிடப்பதை நாம் பார்க்கலாம். அவை நம் கண் முன்னே தானும் அங்கு இருப்பதை போன்ற உணர்வை நம்மளுக்கு ஏற்படுத்துவது மிகச்சிறந்த படைப்பாக இருக்கிறது. இவ்வர்ணனையை ஆள் வர்ணனை, இயற்கை வர்ணனை என்றும் இடம், காலம், நிகழ்ச்சி, கலை முதலிய பெயர்களிலும் வகைப்படுத்துவதை நாம் பாடல்களின் மூலம் உணர்ந்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு பாலைக்கலியில் ஒரு பாடல் தலைவன் கூற்றில் பாலை நிலத்தில் உள்ள வெம்மை அழகாக வர்ணனை செய்யப்பட்டுள்ளதை நாம் காணலாம். எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அடிதாங்கும் அளவே இன்றி அப்படின்ற தொடங்குற பாடலில் கடியவே கணங்குழா காடா என்றார் அக்காட்டுக்குள் துடிய கடி கயந்த தலை கலக்கிய சின்னீரை பிடியூட்டி என்ற வரிகள் வந்து நமக்கு வந்து அழகான அந்த வர்ணனை கொடுக்குது. கலித்தொகையில் பதினோராவது பதினொன்று ஆறு ஒம்பது இந்த பாடல் வரிகள் நம்மளுக்கு வந்து விளக்குது. என்ன சொல்லுது அப்படின்னா, காடுகளில் நெருப்பு போன்ற வெம்மையாலேயே அடியெடுத்து நடக்க முடியாதபடி கடுமையாக இருக்கும் என்று தலைவர் கூறினார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காடு வெயில் காலத்தில் வந்து அவ்வளோ கொடுமையான வெப்பத்தை உண்டு பண்ணி நடக்க முடியாத அளவுக்கு வந்து வெப்பத்தை உமிழ்ந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கடும் கடுமையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தகைய காட்டில், அந்த காட்டில் இருக்கும் யானையானது தனது குட்டிகள் கலக்கிய சிறிய நீரை கூட தன் பெண் யானை உண்ட பிறகுதான் உண்ணும் என்று சொல் சொல்கிறார் ஆசிரியர்.
இந்த பாலை கலியில் வர்ணனைகள் வாழ்வியல் நெறியாகிய அன்பு இருக்கு இல்லைங்களா, இந்த அன்பை வெளிப்படுத்தும் அற்புதமான பாடலாக இருக்கிறது. அதாவது ஒரு குடும்பமாக இருக்கிற ஒரு வீட்டில் அந்த குழந்தைகள் பசியாறிய பின்பே தாயும் தகப்பனும் உணவருந்துவார்கள். அதிலும் காதல் கசிந்த அந்த வாழ்க்கையில் பெண் கணவன் மனைவியாக இருக்கும் பொழுது மனைவி பசியாறி உண்ட பின்பே மிச்சம் மீதி இருக்கின்ற உண உணவு பருக்கைகளையே கணவன் உண்பான் அப்படிங்கிறது நம்மளுக்கு நம்மளோட வாழ்வியலை அழகாக சித்தரிப்பது. இதை எங்கே சொல்கிறாங்க, ஒப்பிட்டு சொல்கிறாங்க அப்படின்னா, காடுகளில் உள்ள யானை குடும்பங்களில் குட்டிகள் இருக்கும் இல்லையா, கடுமையான வெயில் இருக்கும் அந்த காட்டுப்பகுதியில் இருக்கிற சும்மா சுனை நீர் இருக்கும் இல்லைங்களா, அந்த இதில் ஏதோ கொஞ்சம்தான் ஊறி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் குட்டி யானைகளெல்லாம் குடித்து முடித்த பின்பு அந்த எப்படி சொல்கிறது, குட்டி யானை அப்படின்னாவே அது வந்து கொஞ்சம் குறும்புத்தனம் மிக்கதாக இருக்கும் இல்லையா, அந்த சுனை நீர் இருக்கிற இடத்துக்குள்ளே வந்து கலக்கி விட்டுருது. உள்ளுக்குள்ளே இறங்கி விளையாண்டதுனால அது கலங்கிய செந்நீர் போல் செம்மை கலரில் இருக்குது இல்லைங்களா. அப்போ அதை குடிச்சிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் தாயானை குடித்து முடித்த பிற பிறகு மீதி இருக்கும் சொச்சம் தண்ணீரை மட்டுமே அந்த களிர் யானை குடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு குடும்பம் அன்பாக இருக்கும் இருக்கணும் அப்படிங்கிற அன்பின் மேன்மையை வலியுறுத்துவதாக இப்பாடல் வரிகள் நம்மளுக்கு வந்து உணர்த்துது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.